ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலில் வெடிப்பு வரது நிறைய பேருக்கு ஏற்படுற ஒரு பிரச்சனை. நிறைய பேருக்கு கால் வெடிப்பு வந்துச்சுன்னா நடக்கவே முடியாத அளவுக்கு நல்ல வலி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் காலில் நிறைய வெடிப்புகள் இருந்து இருக்கிறதால நம்ம ந கீழே நடக்கும்போது அந்த அழுக்கு எல்லாம் சீக்கிரமாக அதில் படிஞ்சிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. அப்படியே கருப்பு கருப்பாக அந்த அழுக்கெல்லாம் தனியாகவே தெரியும். காலில் வெடிப்பு வர்றதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். உடல் எடை அதிகமாக இருக்கிறதால கூட நமக்கு வெடிப்புகள் வரலாம். இன்னும் நிறைய பேருக்கு உடல் எடை அதிகமாக இல்லாமல் இருந்தால் கூட நிறைய பேருக்கு வெடிப்புகள் வரும். நம்முடைய குடும்பத்தை பார்த்துக்கிறதுலையே நம்முடைய முழு நேரத்தையும் செலவிடுற நாம நம்முடைய காலில் சின்ன சின்ன வெடிப்புகள் வந்தால் கூட நம்ம கண்டுக்கவே மாட்டோம். சின்ன வெடிப்பு தானே, அப்படியே போயிட்டுருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு நாம் அப்படியே விட்டுருவோம். ஆனால் போக போக பார்த்திங்கன்னா அந்த வெடிப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே இருக்கும். நம்முடைய காலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த சின்ன டைம் தான் நம்மளையும் சந்தோஷமாக வைக்கும். அதே டைமில் அந்த நாள் ஃபுல்லாகவே நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கும். இந்த மாதிரி நிறைய வெடிப்புகள் இருக்கிறத நாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு அரிசி எடுத்து ஊற போட்டிருந்தேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஊற போட்டு வச்சுருந்தேன். பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போது அரிசி நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா அரிசி ஊறினதுக்கு அப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த ஊறின அரிசியை இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது வேப்பிலைகள். ஒரு ரெண்டு கொத்து வேப்பிலைகள் இருந்தாவே போதும். இந்த வேப்பிலைகளோட இலைகளை மட்டும் நாம் இந்த மாதிரி இந்த ஜாருக்குள்ளே எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நாம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நாம் நல்லா வடிகட்டி எடுக்கணும். இதில் இருக்கிற தண்ணி மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இப்போது ஒரு டைம் நம்ம அந்த மாதிரி அரைச்சி வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா அந்த ஜாரில் கொஞ்சமாக அரிசி இருக்கும். மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்செடுத்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாகவே வடிகட்டி எடுத்துட்டோம். ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மஞ்சள் எல்லா இடத்துலையும் நல்லா கலங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நான் அடுப்பில் எடுத்து வச்சுருக்கிறேன். லைட்டாக நம்ம கிளற ஆரம்பிக்கலாம். முதலில் நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிளற ஆரம்பிக்கக்கூடாது. ஸ்லோவாக வச்சு தான் நாம் இதை சூடு கொடுக்கணும். முதல்ல நம்ம நிறைய தீ வச்சோன்னா சீக்கிரம் கெட்டி ஆகிடும். இப்போது இந்த மாதிரி மெதுவாக நம்ம கிளறி கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இதை திக்காக ஆரம்பிக்கும். இது கால் வெடிப்புக்காகன்னு மட்டும் கிடையாது. நம்முடைய முகத்தில் திடீர்னு முகப்பருக்கள் வருது அப்படின்னா அந்த முகப்பரு மேலே நாம் இதை எடுத்து வச்சோன்னா ரெண்டு நாள்லேயே நமக்கு முகப்பருக்கள் கூட சரியாயிடும். இந்த மாதிரி நல்ல திக்கானதுக்கப்புறமா, அதாவது கெட்டி ஆனதுக்கப்புறமா நம்ம தீயை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற வைக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து இதில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு காலில் நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படின்னா இதில் நாம் ஒரு டீஸ்பூனுக்கு ஆலிவ் ஆயில் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை நாம் ஃப்ரிட்ஜில் வச்சு எப்போவுமே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணும்போது ஒரு வாரத்தில் நாம் இதை சரி பண்ண முடியும். சப்போஸ் உங்கள் காலில் நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படின்னா ஒரே நாளில் சட்டுன்னு நாம் இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருந்தேன். அந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது ஒரே நாளில், அதாவது அஞ்சே நிமிஷத்தில் நம்முடைய காலை நம்ம சரி பண்ண முடியும். இப்போ இந்த அளவுக்கு வெடிப்புகள் இருக்கிறத நாம் எப்படி எளிமையாக சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ட்ரே ஒன்று எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கணும் நமக்கு. இதில் நாம் பாதி எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். பாதி எலுமிச்சம்பழமே போதுமானதாக இருக்கும். இப்போ நாம் ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. மெயினாக நமக்கு தண்ணி சூடாக இருக்கணும். இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்முடைய காலை நாம் இதில் ஒரு பத்து நிமிஷம் நாம் இதை அப்படியே ஊற வச்சுக்கணும். தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிறதால நம்மளால் ஒரே அடியாக இந்த மாதிரி வச்சுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து எடுத்து நம்ம வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சுடு தண்ணியில் இருக்கிறதால அந்த இறந்த செல்கள் எல்லாம் சீக்கிரமாக ஊறி போயிடும் நமக்கு. இப்போ ஃபுல்லாகவே ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து காலை ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி பண்ணினாவே நம்முடைய காலில் சுத்தமாக வெடிப்புகளே வராது அப்படின்னு சொல்லலாம். ஜஸ்ட்டு நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி ட்ரேயில் காலை வச்சுட்டு எடுத்தால் போதும். இப்போ நம்ம செஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். கால் ஃபுல்லாகவே நமக்கு வெடிப்புகள் இருந்ததுன்னா கால் ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணணும். சப்போஸ் ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் தான் வெடிப்பு இருக்குன்னா அந்த வெடிப்பு இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம போட்டால் போதும். இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இது கொஞ்ச நேரத்தில் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு யூஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இன்னொரு சூப்பரான ஒரு மெத்தட் இருக்குது, அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னா ஆமணக்கு எண்ணெய். இரவு நேரம் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலில் நிறைய வெடிப்புகள் இருந்ததுன்னா காலை நல்லா சோப்பு போட்டு நல்லா கழுவணும். அதுக்கப்புறமா தான் நாம் இதை போடணுங்க. இந்த காஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆமணக்கு எண்ணெயில் ஒரு ரெண்டு சொட்டு எடுத்து வெடிப்புகள் இருக்கக்கூடிய காலில் வெடிப்பு இருக்கிற இடத்துல மட்டுமே நாம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நமக்கு காலில் நிறைய வெடிப்புகள் இருக்குது, கால் வலி கூட அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை போட்டு பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அல்லது நாம் முதல்ல செஞ்சதை கூட நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். காலில் நிறைய வெடிப்புகள் இருந்தது, இப்போ பாருங்கள் ஒரு வெடிப்பு கூட இல்லை, ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு நமக்கு. காலில் எவ்வளோ வெடிப்புகள் இருந்தாலும் நாம் இந்த மாதிரி சரி பண்ணிக்கலாங்க. நாம் வெடிப்புகளோடு அப்படியே இருந்தோம் அப்படின்னா போக போக நமக்கு இன்னும் நிறைய வெடிப்புகள் வரும், வலியும் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.